41 பேர் யாரெல்லாம் வந்து கரூர் ஸ்டாம்பீட்ல அஃபெக்ட் ஆனாங்களோ அவங்கள சென்னைக்கு கூப்பிட்டு மாமல்லபுரத்துல ஒரு இடத்துல வந்து சந்திச்சிருக்காரு. இந்த சந்திப்பாகப்பட்டது அரசியல் களத்துல ஒரு முக்கியமான சந்திப்பு. அது மட்டும் இல்லாம சட்ட மாணவர்களும் சட்டம்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களும் பொதுமக்களும் கண்டிப்பா இதை வந்து தெரிஞ்சுக்கணும். காரணம் என்னன்னா, விஜய் அவர்கள் செப்டம்பர் 28ஆம் தேதிக்கு அப்புறம் இதுதான் ஃபர்ஸ்ட் பப்ளிக் மீட்டிங் அவர் வந்து 41 பேரை மீட் பண்றது. அது மட்டும் இல்லாம ஏன் விஜய் அவர்கள் செப்டம்பர் 28ஆம் தேதிக்கு அப்புறம் இது வரைக்கும் அவர் யாரையுமே மீட் பண்ணல அப்படிங்கிற கொஸ்டின் எழுந்துட்டு இருக்க தருணத்துல நம்மெல்லாம் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஆல்ரெடி, அதாவது கரூர் ஸ்டாம்பீட் நடக்கிறதுக்கு முன்னாடியே விஜய் அவர்கள், அதாவது தமிழக வெற்றி கழகம் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. எதுக்காக அந்த பெட்டிஷனை ஃபைல் பண்ணியிருந்தாங்கன்னா, ஸ்டேட் வந்து ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜரை ஃப்ரேம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஃபைல் பண்ணியிருந்தாங்க. இது மெட்ராஸ் ஹைகோர்ட்ல நிலுவையில் இருந்துட்டு இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்ல சிபிஐக்கு மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொன்ன இன்ட்ரிம் ஆர்டர்ல கிளியரா 39 பேராகிராஃப்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எஸ்ஓபி ஃப்ரேம் பண்றது மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ஃப்ரேம் பண்ணணும், டிவிஷன் பெஞ்ச் முன்னாடி கொண்டு வரணும் எஸ்ஓபி ஃப்ரேம் பண்றத அப்படிங்கிற டைரக்ஷனை சுப்ரீம் கோர்ட் கொடுத்திருந்தாங்க. அதனால எஸ்ஓபிஸ் வந்து இல்லாததுனால எங்கேயுமே விஜய் அவர்கள் தொடர்ச்சியா எந்த பப்ளிக் மீட்டிங்கும் நடத்தல.